السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பார்ந்தவர்களே, பெண்களுக்கே தனித்துவமாக இருக்கக்கூடிய சில சட்ட திட்டங்களை இன்றைய வகுப்பிலே பார்ப்போம். அந்த பெண்கள் சுத்தத்தை படிப்பதற்கு முன்னால் சில விடயங்களை நாம் கட்டாயமாக நமது உறவினர்களுக்கு, குடும்பத்தினர்களுக்கு மார்க்கம் சார்ந்த விடயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமூட்டுவது, அவர்களுக்கு வழிகாட்டுவது இன்றியமையாத ஒரு விடயமாக இருக்கிறது. அகீதா அடிப்படை கோட்பாடுகள் சம்பந்தமாக, சுத்தம் சம்பந்தமாக, தொழுகை சம்பந்தமாக, பண்பாடுகள், நற்குணங்கள் சம்பந்தமான விடயங்களை படித்துக் கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்ற விடயங்களை நமது உறவினர்களுக்கும் குடும்பத்தினர்களுக்கும் கட்டாயமாக நினைவூட்ட வேண்டிய, வழிகாட்ட வேண்டிய ஒரு கடமைப்பாட்டுடன் நாம் இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தற்போது நாம் பெண்களுக்கு மாத்திரம் தனித்துவமான சில சட்டத்திட்டங்களை பார்ப்போம். உதாரணமாக ஹைல், நிஃபாஸ், மாதவிடாய், அதே போன்று ஒரு பெண் பிரசவிப்பதன் மூலமாக வரக்கூடிய அந்த இரத்தம், இந்த சட்டங்களை பார்ப்போம். ஹைல் மாதவிடாய் என்பது பொதுவாக பருவ வயதை அடைந்த ஒரு பெண்ணுக்கு குறிப்பிட்ட சில தினங்களிலே வெளியாகக்கூடிய இரத்தம், இதைத்தான் ஹைல் என்று சொல்லப்படும். இது எப்போது ஆரம்பமாகும், எப்போது முடிவுறும், அதாவது அதனுடைய குறைந்த கால எல்லை எவ்வளவு, எவ்வளவு காலம் அதிகம் என்பதை நாம் மட்டிட்டு கூற முடியாது. இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு அவளுடைய வழக்கமான நிலை அவளுக்கு தெரியும். மாதத்தில் எத்தனை நாட்கள், எப்போது ஆரம்பம், எப்போது முடியும், எத்தனை நாள் என்பது அவர்களுடைய அந்த பழக்கத்துக்கு ஏற்ப, வழக்கத்துக்கு ஏற்ப அமைத்துக் கொள்ள வேண்டும். நிஃபாஸ், அந்த பிரசவத்தின் மூலமாக வரக்கூடிய அந்த நிஃபாஸ் என்பது ஒரு பெண் குழந்தையை பிரசவித்து விட்டால் அல்லது பிரசவிப்பதற்கு 2-3 நாட்களுக்கு முன்னால் வரக்கூடிய அந்த இரத்தம் தான் நிஃபாஸ் என்று சொல்லப்படும். அதனுடைய ஆக குறைந்த நாட்கள் எந்த அளவு என்று கூற முடியாது. ஆனால் அதிகமாக 40 நாட்கள் இந்த நிஃபாசுடைய கால எல்லையாக இருக்கிறது. இந்த மாதவிடாய் பெண்களும் பிரசவித்த பெண்ணும் ஹைல் நிஃபாஸ் இருவரும் அவர்கள் மீது தொழுவது, நோன்பு நோற்பது தடுக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. ஆனால் சுத்தமாகியதற்கு பின்னால் நோன்பை கலா செய்ய வேண்டும், தொழுகையை கலா செய்ய வேண்டும் என்ற தேவை கிடையாது. அதே போன்று இந்த மாதவிடாய் பிரசவித்த காலத்தில் இருக்கக்கூடிய நேரத்திலே அந்த இரு பெண்களுடன் உடலுறவை ஏற்படுத்திக் கொள்வது அல்லது அவர்களை தலாக் சொல்வது, பள்ளியிலே தரித்திருப்பது போன்றவைகள் எல்லாம் தடுக்கப்பட்டதாக இருக்கிறது. அதே போன்று வுது இல்லாத நிலையில் எவைகளெல்லாம் தடுக்கப்படுமோ அவைகளெல்லாம் இவர்களுக்கும் தடுக்கப்படும். எப்போது அவர்கள் சுத்தமாகி விடுகிறார்களோ அதற்கு பின்னால் அவர்களுடைய அந்த குளித்துவிட்டு தொழுகையை ஏனைய கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். உதாரணமாக ஒரு பெண் தொழுகையுடைய நேரத்தில், அதாவது தொழுவதற்கு முன்னால் மாதவிடாய் ஏற்பட்டு விட்டதென்றால் அந்த தொழுகையை அவள் என்ன செய்வாள்? அதாவது தொழுகையுடைய நேரத்திலே தொழுகையை நிறைவேற்றுவதற்கு முன்னால் மாதவிடாய் ஏற்பட்டு விட்டால் அந்த தொழுகையை அந்த பெண் கலா செய்ய வேண்டிய தேவை கிடையாது. ஆனால் தொழுகையை நிறைவேற்றக்கூடிய நேரம் இருந்தும் வேண்டுமென்றே அந்த நேரத்தை பிற்படுத்தி தொழுகையை தப்பி போகும் என்றால் அந்த தொழுகையை அவள் கலா செய்ய வேண்டும். வேண்டுமென்றே தொழுகை அவளாக தாமதப்படுத்தி அந்த தாமதப்படுத்துகின்ற நேரத்திலே மாதவிடாய் ஏற்படுமாக இருந்தால் அந்த தொழுகையை அவள் கலா செய்ய வேண்டும். அடுத்ததாக ஒரு பெண்மணி இந்த மாதவிடாய் அதே போன்று பிரசவித்த பெண் தொழுகையுடைய நேரம் முடிவதற்கு முன்னால் அந்த பெண்மணி பரிசுத்தமாகிவிட்டாள் என்றால் அந்த தொழுகையையும், அதாவது அந்த எந்த நேரத்தில் அவள் பரிசுத்தமாகிறாளோ அந்த தொழுகையையும் அதற்கு முன்னால் உள்ள தொழுகையையும் சேர்த்து தொழ வேண்டும். இரண்டு பெண்களும் தொழுகையுடைய நேரம் முடிவதற்கு முன்னால், நுழைவதற்கு முன்னால் அவர்கள் பரிசுத்தமாகிவிட்டார்கள் என்றால் அந்த நேரத்துக்குரிய தொழுகையையும் அதற்கு முன்னால் உள்ள தொழுகையையும் நிறைவேற்ற வேண்டும். உதாரணமாக ஒரு பெண்மணி அசருடைய நேரத்திலே சுத்தமாகிறாள் என்றால் அந்த பெண்மணி அசருடைய தொழுகையும் தொழ வேண்டும், அதற்கு முன்னர் உள்ள லுஹருடைய தொழுகையும் நிறைவேற்ற வேண்டும். அதே போன்று ஒரு பெண்மணி இஷாவுடைய நேரத்திலே சுத்தமாகுவாள் என்றால் அந்த பெண்மணி மக்ரிபையும் தொழ வேண்டும், இஷாவையும் தொழ வேண்டும். அதற்கு மாற்றமாக ஃபஜ்ருடைய நேரத்திலே அல்லது லுஹருடைய நேரத்திலே அல்லது மக்ரிபுடைய நேரத்திலே ஒரு பெண்மணி பரிசுத்தமாகுவாள் என்றால் அந்த பெண்மணி அந்த நேர தொழுகைகளை மாத்திரம் நிறைவேற்றினால் போதும். ஃபஜ்ருடைய நேரமாக இருந்தால் ஃபஜ்ரை மாத்திரம், லுஹருடைய நேரமாக இருந்தால் லுஹரை மாத்திரம், மக்ரிபுடைய நேரமாக இருந்தால் மக்ரிபை மாத்திரம், அந்த நேரத்துக்குட்பட்ட தொழுகையை மாத்திரம் நிறைவேற்றிக் கொண்டால் போதும். அதே போன்று இந்த பெண்களுக்கு இன்னும் ஒரு நிலை இஸ்திஹாலா, அதாவது அவர்களுடைய அந்த கருவிலிருந்து வளமைக்கு மாற்றமாக சில நேரங்களிலே இரத்தம் வெளிப்படும், அது இஸ்திஹாலா என்று சொல்லப்படும். இவ்வாறாக அந்த பெண்களுக்கு இவ்வாறான ஒரு நிலை ஏற்பட்டால் அவர்கள் இந்த சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களை போன்ற ஒரு நிலைதான் அவர்களுக்கு சொல்லப்படும். அதாவது மாதவிடாய் பெண்களை போன்றோ அல்லது பிரசவித்த பெண்களை போன்றோ கணக்கிடப்பட மாட்டார்கள், சுத்தமான உள்ள பெண்களை போன்று கணக்கிடப்படும். ஆனால் சில நிபந்தனைகள். அந்த பெண்மணி ஒவ்வொரு தொழுகைக்கும் தொழுகையுடைய நேரம் நுழைந்ததற்கு பின்னால் உது செய்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், சும்ம தவல்லாஇ லிகுல்லி ஸலாத்தின், அதாவது ஒவ்வொரு தொழுகைக்கும் அந்த பெண்மணி நேரம் நுழைந்ததற்கு பின்னால் அந்த தொழுகைகளுக்காக உது செய்து கொள்ள வேண்டும். இது நேரம் குறிக்கப்பட்ட தொழுகைகள். உதாரணமாக 5 நேர தொழுகைகளை கொள்ளலாம். அந்த தொழுகையுடைய நேரம் நுழைந்ததற்கு பின்னால் தான் அந்த தொழுகைக்காக உது செய்து கொள்ள வேண்டும். அது அல்லாத சந்தர்ப்பத்திலே வேறு தொழுகைகளை நிறைவேற்ற விரும்பினால் அந்த நேரத்திலே அவர்கள் விரும்பிய நேரத்திலே உது செய்து கொள்ளலாம். அதே போன்று அந்த பெண்மணி தொழுகைக்காக உது செய்வதற்கு நாடுகின்ற போது அந்த இரத்தத்தின் அடையாளங்கள் ஏதும் இருக்குமா இருந்தால் அவைகளை கழுவிக்கொள்ள வேண்டும். அத்துடன் மர்மஸ்தானத்திலே ஒரு துணியை வைத்தோ அல்லது பஞ்சு போன்ற ஒரு ஒன்றை வைத்தோ அந்த இரத்தம் வெளிப்படாமல் ஆடைகளிலே கசிவுத்தன்மைகள் வராமல் இருப்பதற்காக இந்த துணிகளையோ அல்லது பஞ்சுகளையோ வைத்து மர்மஸ்தானத்தை வைத்து மறைத்துக் கொள்வது விரும்பத்தக்க ஒரு செயலாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உள்ரங்கத்திலும் வெளிரங்கத்திலும் பரிசுத்தமானவர்களாக இருப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.